ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், கிறிஸ்துவை மட்டும் நோக்கிப்பார். இதோ தேவனே என் இரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாய் இருப்பேன். ஏசாயா பனிரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். இரண்டாம் உலகப் போரின் போது ஜெர்மானிய படைகள் லண்டன் மாநகரத்தில் இரவு நேரங்களில் குண்டுகளை வீசி தாக்கிக் கொண்டிருந்தன. எங்கு பார்த்தாலும் கட்டிட இடிபாடுகளும் புகை மூட்டமும் கொழுந்துவிட்டு எரியும் நெருப்புமாய் காணப்பட்டது. குடியிருப்பு பகுதியில் சிறுவன் ஒருவன் வீட்டிற்கு வெளியே வந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். அவன் பார்த்து கொண்டிருக்கும் போதே ஒரு குண்டு தூரத்தில் விழுந்து கடும் புகையும் பெரும் சத்தத்தையும் நெருப்பையும் வெளிப்படுத்தின. இதை பார்த்த அந்த சிறுவன் மிரண்டு போய் அழ ஆரம்பித்து விட்டான். அலறல் சத்தம் கேட்ட பெற்றோர் வெளியே வந்து அவனை சமாதானப்படுத்தினர். ஆனால் அதற்கு பலனில்லை. கடைசியாக தகப்பன் அவன் பார்வையை குண்டு வெடித்த இடத்திலிருந்து திருப்பினார். பின்பு அவனை வீட்டிற்கு உள்ளே அழைத்து சென்று அவனை சமாதானப்படுத்தி மெதுவாக இயல்பு நிலைக்கு திரும்ப வைத்தார். மீதமுள்ள நேரம் முழுவதும் தன் முகத்தையே பார்த்து கொண்டிருக்கும்படி அவனிடம் சொன்னார். சிறுவனும் அந்த தந்தை சொன்னபடியே செய்தான். அந்த இரவு அவன் சமாதானமாக உறங்கினான். மனித ஜீவியத்திலும் மனிதன் காணும் யாவும் சோர்வையே கொண்டு வருகின்றன. பண மோசடிகள், சாலை விபத்து, கொரோனா அலைகளால் உயிர் சேதங்கள், மரணங்கள் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். ரஷ்யா உக்ரைன் போர், இவை யாவுமே சோர்வையே கொண்டு வரும். இந்த பயத்திலிருந்தும் சோர்விலிருந்தும் விடுபட நாம் கிறிஸ்துவை மட்டும் நோக்கி பார்ப்பது அவசியம். ஏனென்றால் அவர் இரட்சகர், நம்முடைய மீட்பராவார். நம் பாவத்துக்காக மட்டுமல்ல, நம்மை பயத்திலிருந்தும் சோர்விலிருந்தும் மீட்கவே சிலுவையில் தொங்கினார். நம் பார்வையை உலகத்தின் மேல் வைத்திருக்கும் வரை நிம்மதி என்பதே நமக்கு கிடைக்காது. நம் பார்வையை பரலோகத்தை நோக்கி திருப்புவோம். கர்த்தர் நம் அனைவரையும் ஆதரிப்பார். இதோ தேவனே என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாய் இருப்பேன். கர்த்தராகிய யெகோவா என் பெலனும் என் கீதமுமானவர், அவரே எனக்கு ரட்சிப்புமானவர். ஏசாயா பனிரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். தேவனே, நாங்கள் என்றும் உம்மையே நோக்கிக் கொண்டிருக்க எங்களுக்கு அருள் புரியும் என்று நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.